அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். செல்போன் பற்றிய கவிதைகள். செல்போன்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் செல்வதால் செல்போன் என்றானதோ? இது சட்டைப்பையில் சௌகரியமாய் பதுங்கியிருக்கும். சமயத்தில் சைலன்ஸில் வைக்கப்படும். அவசர செய்திகளை ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்யும். பொய் புழுக உதவும். வாழ்த்துக்களை வாரி இறைக்க வசதிப்படும். செல்போன்கள் சினுங்க வேண்டும், அலறக்கூடாது. வாகனம் ஓட்டும்போது வரும் அழைப்புகளை ஏற்பது வம்பில் முடியும். டூ வீலரில் செல்கையில் கழுத்திற்கும் காதிற்குமாக செல்போன் சிக்கியிருக்கக்கூடாது. இதெல்லாம் ஆபத்துக்களை அள்ளி வருபவை. குறைவாக பேசுதல் குறைவின்றி நட்பை வளர்க்கும். அதிகப்படியாக பேசுவது அனாவசியமான பிரச்சனைகளை அள்ளி வரும். கருப்பு வெள்ளை, கலர் ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன் என்று ஃபோன்களில்தான் எத்தனை வகைகள். பேசுவதற்கு மட்டுமின்றி பிறவற்றிற்கும் இப்பொழுது செல்போன்கள் செயல்பட்டு வருகின்றன. கள்ள உறவுகளுக்கும் இது காது கொடுக்கிறது. தொலைதூரத்தில் இருப்பவர்கள் செல்போனின் வழியை சிறிய அளவில் குடும்பம் நடத்தி கொள்ளவும் செய்கின்றனர். நல்லது ஐம்பது சதவீதம், கெட்டது ஐம்பது சதவீதம் என்று செல்போன்கள் இரண்டுங்கெட்டான்களாய் இருக்கவும் செய்கின்றன. உண்மையை மட்டும் உரைக்க வேண்டுமென்கிற ஒரு உன்னதத்தை செல்போன் உபயோகிப்பவர்கள் உணர வேண்டும். செங்கல்பட்டில் இருந்து கொண்டே சென்னையில்தான் இருக்கிறேன் என்றெல்லாம் பேசுவது எந்த விதத்தில் சரி? உண்மையின் பக்கம் உங்கள் செல்போன்கள் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். சில பேர்களின் செல்போன் நம்பர்கள் நம் மனதில் மண்டியிட்டு கிடக்கும். சில எண்கள் மன்றாடினாலும் நிற்காது. மிஸ்டு கால் கொடுத்தே காசு பணத்தை மிச்சப்படுத்திக் கொள்பவர்களும் உளர். காதல் செய்பவர்களுக்கு கண்மூடித்தனமாக உதவுவது செல்போன்களே. கண்கள்தான் காதல் செய்யும் என்கிற இலக்கணத்தை இரட்டிப்பு செய்து காதுகளை காதல் செய்ய வைத்தவை இந்த இனிய செல்போன்களின் சேவையே.
காதலர்களுக்கு மெசேஜ், கடன்காரர்களுக்கு சுவிட்ச் ஆஃப், தேவையில்லாத அழைப்புகளுக்கு சிக்னல் வீக். இதெல்லாம் செல்போன்கள் சொல்லித்தரும் ராஜதந்திரம். போஸ்ட்பெய்டு அதிகம் பேச, ப்ரீபெய்டு கொஞ்சமாக பேச. பேச ஆரம்பித்தால் சிலர் முற்றுப்புள்ளி வைக்கவே மறந்து விடுவார்கள். அக்கம் பக்கம் பார்த்து சில நேரம் அடக்கி வாசிக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு உபத்திரவமாய் ஆகும்படி நம் பேச்சு நயம் குறைந்து போகக்கூடாது. கடல் கடந்து நாடு மாறி கண்டம் தாண்டி எங்கேயோ இருப்பவர்களையெல்லாம் இணைக்க வல்லன செல்போன்கள். அடுக்குமாடிக்காரர்களிடம் மட்டுமல்ல, அன்றாடம் காட்சிகளிடம் கூட செல்போன்கள். விலைக்கு ஏற்றபடி விதவிதமாய் போன்கள். எவ்வளவுதான் சார்ஜ் கொடுத்து போன் வாங்கினாலும் சார்ஜர் உதவி வேண்டுவது அதி அவசியம். அன்பான வாடிக்கையாளர்களே, பேச கொஞ்சம் விஷயங்கள் மீதம் இருக்கட்டும். மொத்தமாக பேசிவிட தமிழில் அநேக லட்சம் வார்த்தைகள் அடங்கியிருக்கின்றன. படித்ததில் பிடித்தது.